Bruce Lee வெறும் திரைப்பட நாயகன் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் கூட ஒரு சூப்பர் ஹீரோவாக திகழ்ந்தவர். நிஜ வாழ்க்கையிலும் தெருக்களில் திருடனை ஓட ஓட துரத்தி அடித்தவர் ப்ருஸ் லீ. அதனால்தான் என்னவோ திரைப்படங்களில் இருந்ததை விட அதிக வில்லன்கள் இவரது நிஜ வாழ்க்கையில் முளைத்தனர். இவரது வெற்றியையும் வளர்ச்சியையும் பலர் வெறுத்தனர். மிக குறுகிய காலகட்டத்தில் மிக பெரிய வளர்ச்சியை கண்டார் ப்ருஸ் லீ. கும்ஃபு கலையிலும் சரி, அதிரடி நடிப்பிலும் சரி, மின்னல் வேகத்தில் செயல்படுவார் ப்ருஸ் லீ. ஒரு நடிகன் தனது ஒரே திரைப்படத்தின் மூலம் ஹாலிவுட்டை கலங்கடித்தது ப்ரூஸ்லியாகத்தான் இருக்கும். விதியின் பயனோ அல்லது சதியின் பயனோ தனது முப்பத்தி ரெண்டாவது வயதில் மரணம் அடைந்தார். இவரது மரணம் இன்றளவிலும் மர்மமாகவே இருக்கிறது. கும்ஃபு கலையில் ப்ருஸ் லீ போல வேறு யாராலும் அவ்வளவு வேகமாக அசைவுகள் ஏற்படுத்த முடியாது. அரிசி அல்லது தானியத்தை வீசி எறிந்தால் அதை இரு குச்சிகளை பயன்படுத்தி பிடிப்பதில் வல்லவர் ப்ருஸ் லீ. தனது கும்ஃபு பயிற்சியிலும் உடல் வலிமையிலும் பல பரிசோதனைகளை கடைசி வரை மேற்கொண்டு வந்தார் ப்ருஸ் லீ. இவர் கும்ஃபு கலையில் பல புதிய அசைவுகளையும் யுக்திகளையும் கையாண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் ஒரு போட்டியில் பதினைந்து பஞ்ச் மற்றும் ஒரு கிக்கில் தனது எதிராளியை வெறும் பதினோரு வினாடியில் வென்று சாதனை புரிந்துள்ளார் ப்ருஸ் லீ. ஒருவரை குத்த வேண்டும் எனில் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு அடி தூரமாவது கையை ஓங்க வேண்டும். ஆனால் ப்ருஸ் லீ வெறும் ஒரு இன்ச் தூரத்தில் மிக வலிமையான பஞ்ச் செய்பவர். இன்றளவும் யாராலும் இவரை போல பஞ்ச் செய்ய முடியாது. ஒற்றை கையால், அதுவும் தனது கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி புஷ்அப்ஸ் எடுப்பதில் வல்லவர் ப்ருஸ் லீ. ப்ருஸ் லீ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டின் சாச்சா என்னும் நடன சாம்பியன் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை வெல்லும்போது அவர் வெறும் பதினெட்டு வயது வாலிபர் ஆவார். ஒரு முறை ப்ரூஸ்லிக்கு முதுகெலும்பில் ஏற்பட்ட பாதிப்பால் அவரால் மீண்டும் எழுந்திருக்க முடியாது என மருத்துவர்கள் கூறினார்கள். விளையாட்டு வீரர்களுக்கு இது போன்ற காயம் ஏற்பட்டால் அத்துடன் அவர்களது வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளிதான் என கூறப்படும் அளவு கொடுமையான பாதிப்பு தான் அது. அதிலிருந்து மீண்டெழுந்து முன்பை விட வேகமாக செயல்பட துவங்கினார். மருத்துவத்தையும் வென்றவர் ப்ருஸ் லீ. ஒருமுறை திரைப்பட ஷூட்டிங்கில் ப்ரூஸ்லியிடம் தாறுமாறாக அடி வாங்கியிருக்கிறார் ஜாக்கி சான். அதை மிகவும் பெருமையாக எண்ணுகிறார் ஜாக்கி சான். ஆறு இன்ச் தடிமன் கொண்ட மரப்பலகைகளை மிக சுலபமாக அடித்து நொறுக்கி விடுவார் ப்ருஸ் லீ. இந்திய மல்யுத்த வீரர் தி கிரேட் காமாவின் தீவிர ரசிகர் ப்ருஸ் லீ. காமாவை உலக அளவில் யாருமே வென்றது இல்லை. இவர் ஐம்பது வருடங்கள் மல்யுத்தத்தில் பங்கேற்றுள்ளார். குத்து சண்டையில் முகமது அலியின் அசைவுகளை மிகவும் ரசித்து பார்ப்பது ப்ரூஸ்லிக்கு பிடித்தமான ஒன்று. ஒரு முறை ஐம்பது பேருடன் ஒற்றையாளாய் நின்று சண்டையிட்டிருக்கிறார் ப்ருஸ் லீ. துன்பம் என்னவெனில் அந்த ஐம்பது நபர்களையும் அடித்து துவம்சம் செய்துவிட்டார். இவர் ஒருவரது அசைவை வைத்து சில மைக்ரோ வினாடிகளில் கணித்து பஞ்ச் செய்யும் திறன் கொண்டவர். ப்ரூஸ்லிக்கு கும்ஃபு கலையை கற்றுக் கொடுத்தவர் இதை சீன மக்களுக்கு மட்டும்தான் கற்றுத்தர வேண்டும் என ப்ரூஸ்லியிடம் வாக்குறுதி பெற்றுக்கொண்டார். ஆனால் ப்ருஸ் லீ அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வலி நிவாரணி மாத்திரைகள் உட்கொண்டதன் காரணமாய் ஏற்பட்ட அழற்சி தான் ப்ரூஸ்லியின் உயிரை பறித்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியிருக்கின்றனர்.